மேற்கு தொடர் மலை நம்ம மலையின் மெய்யாக சொல்லியே பாட வந்தோம்.
தமிழ் போன்ற முன்னணியான கல்கி போன்ற முன்னணியான தமிழ் பத்திரிகைகளில் ஒரு எழுதி எழுதி கொண்டிருக்கிற எழுதி வந்த ஒரு மூத்த பத்திரிகையாளர், இந்த காட்டை பற்றிய பெரிய அக்கறையாளர். நேற்றே சொன்ன யானைகளை பற்றி ஐந்து தொகுப்புகளில் நூலை எழுதியிருக்கார். அவ்வளோ அறிவு அதில். நொய்யலாற்றை பற்றி எழுதியிருக்கிறார். அப்படி அக்கறையான ஒரு காசு வேலாயுதம் அவர்கள் உங்களோடு ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார்.
ரொம்ப போர் அடிக்க மாட்டேன். எல்லாம் உங்களாட்ட ஸ்கூல் லைஃப்பில் இந்த காட்டுக்குள்ளே நான் வந்திருந்தேன்னா அஞ்சு புக்கு இல்லை ஐம்பது புக்கு யானைகளை பற்றி எழுதியிருப்பேன். இப்போ ஃபாரஸ்ட் ரேஞ்சர் பார்த்தோம், அவரோட அனுபவத்தை வாங்கியிருந்தேன்னா குறைஞ்சது நூறு புக் எழுதியிருப்பேன். நம்ம யோசை காளிதாஸ் இருக்கார், அவரோட அனுபவம் வரும்போது பேசிகிட்டு வந்தேன். அவரோட அனுபவத்தை வாங்கியிருந்தால் அது எவ்வளோன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ வச்சுருக்காங்க. ஆனால் புத்தகம் எழுத மாட்டேங்கிறாங்க. நீங்களாம் இன்றைக்கி வந்துட்டீங்க, எல்லோரும் ஒரு சின்ன புத்தகமாவது இந்த topslip அனுபவத்தை எழுதிடணும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காடுங்கிறத பற்றி இவ்வளோ சொன்னாங்க இல்லையா? காட்டுக்குள்ளே ஒரு சின்ன வயசில் உங்களை மாதிரி, அது கவர்மெண்ட் ஸ்கூலில் இருந்து வரக்கூடியவங்க வந்து பார்க்குறதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. நீங்கள் கீழே செக் போஸ்ட் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்தால் டூ வீலர் விட மாட்டாங்க, பஸ்ஸில் வரணும். வந்தாலும் இங்கே வந்து இறங்கி கண்ட பக்கமெல்லாம் போக முடியாது. ஒரு யானை போய் கோழி கமுத்தியில் பார்க்க முடியாது. திரும்பி போகும்போது நம்ம யானை பார்த்தாலும் பார்ப்போம். இந்த காட்டு யானைகளை பார்க்குறது, அவர் நல்லா கேட்டார், யானை யாராவது ரசிக்காதவங்க உண்டா? கடலை ரசிக்காதவங்க, திமிங்கலத்தை ரசிக்காதவங்க யாராவது இருக்காங்களா? அதில் ரொம்ப முக்கியமான விலங்கு யானை. அந்த யானை ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் போய் ரெண்டு குட்டியை தொட்டிக்குள்ளே விழுந்து மீட்குது. மீட்கும்போது ஒரு காலையில் நாலு மணிக்கு ரெண்டு குட்டி விழுகுது, ரெண்டரை மணிக்கு அது மீட்டு கொண்டுட்டு போகுது. பின்னாடி நான் இதே மாதிரி படம் எடுத்துகிட்டு போகிறேன், யானை திரும்பிடுச்சு. திரும்பி வரும்போது அப்படியே ஓடி விழுகிற யானை காலடியில் விழுந்திருக்கேன். நேற்று பேசினார்ல டாக்டர் மனோகரன், அவர் வந்து க கத்திட்டார், ஐயோ முடிஞ்சிங்க அப்படிங்கிற மாதிரியே கத்தி சொல்கிறாரு. இதே மாதிரி ஒரு டாக்டருக்கு கிடச்சி அப்படி பிச்சு வீசிருச்சு யானை அப்படிங்கிறார். நம்ம நினைக்கிற கோயில் யானை மாதிரி எல்லாம் காட்டி யானையோட இயல்பே அதுதான். நம்ம எப்படி வெளியில் வர்றோம், டக்குன்னு வரும்போது இவர் வர்றாரு, மோதிட்டோம். மோதும் போது அது என்ன பண்ணும்? டக்குன்னு அடிக்கத்தானே செய்யும், அது மிருகம் தானே. அந்த மாதிரியான இன்சிடெண்ட்டு தான் யானை வந்து தாக்குறது. அன்னைக்கு ரெண்டு குட்டியை கூட்டிகிட்டு போகிற யானை என்னை ஏன் விட்டுட்டு போச்சு?
இவனெல்லாம் காப்பாற்றணுவேன், இவனை எதுக்கு நம்ம இது பண்ணணும்? அதுக்கு புரிதல் இருக்குது, அந்த அறிவு அதை எழுதியிருக்கு அந்த புத்தகத்தில். முதல் அத்தியாயத்தில் அதுதான் இருக்கும். அது மாதிரி ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டு பக்கம் அந்த புத்தகம். அது மாதிரி ஒவ்வொரு இன்சிடெண்ட் ஒவ்வொருத்தருக்குமான உணர்வு இருக்கும். அந்த புத்தகத்தை நீங்கள் வந்து எங்காவது கிடைக்கும் போது, இல்லை நீங்கள்லாம் ஒரு முகவரி கொடுத்துட்டு போனால் நான் ஒரு நாளைக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன் எல்லாத்துக்கும். உங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு போனீங்கன்னா கூட அனுப்பிச்சி வைக்கிறேன். சின்ன புத்தகங்களை அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் படித்து பாருங்கள். இப்போ புக் ஃபேர் தி சென்னையில் நடக்குது, அதில் கூட இருக்கும். அந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து நான் மட்டும் இல்லை, அவைநாயகன் மட்டும் இல்லை, நிறைய எழுதியிருக்காங்க. நீங்கள் விருதுநகர்லேருந்து வந்திருக்கீங்க. விருதுநகரில் மேலாண்மை பொன்னுசாமி விருதுநகர்காரர், மேலாண் மறைநாட்டுக்காரர், எழுத்தாளர், சாகித்ய அகாடமி வாங்கினவர். அதுக்கு அடுத்தது தனுஷ்கோடி ராமசாமி கந்தக கிடங்குல கந்தகத்தை பற்றி, தீப்பெட்டி தொழிற்சாலையை பற்றியும் பட்டாசு தொழிற்சாலையை பற்றி எழுதாதவர் இல்லை. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் தூத்துக்குடி கோயில்பட்டி சேர்ந்தவர் தர்மன், அவர் சாகித்ய அகாடமி வாங்கினவர். அவர் அந்த கந்தகத்தை அந்த பட்டாசு தொழிற்சாலையில் வெடித்து அந்த செதறின உடல்கள் இருக்குல்ல, அதை பற்றி எழுதினார் ஒரு கதை நசுக்கம்னு. அந்த கதை முதல்ல பேர் வாங்கி இலக்கிய சிந்தனை வாங்கிச்சு. அவர் தான் பின்னாடி சாகித்ய அகாடமி வாங்கினார். அப்படி ஒரு ஒரு கந்தக கிடங்கிலிருந்து பசுமையான காடுகளை பார்க்கறதுக்கு வந்த உண்மையான செல்வங்கள் நீங்கள். நீங்கள் அந்த ஏரியாவில் அவ்வளோ அறிவுபூர்வமான, இன்னும் சொல்லப்போனால் நீங்களாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போ பிறந்திருந்தீங்கன்னா அங்கே வந்து தீப்பெட்டி தொ தொழிற்சாலையில் வேலை செய்வீங்க, பட்டாசு மருந்து அடைக்கிறவங்களாக இருந்திருப்பீங்க. அதெல்லாம் மாறி இன்றைக்கி வந்து அங்கிருந்து புறப்பட்டு இங்கே வந்து காட்டை தரிசிக்கிறீங்க இல்லையா? இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிற குழந்தைகளுக்கே இந்த வாய்ப்பு கிடைக்கல, உங்களுக்கெல்லாம் கிடச்சிருக்குது. உண்மையிலேயே சந்தோஷமாக அனுபவிங்க. எதிர்காலத்தில் ஒரு பெரிய எழுத்தாளராக, பெரிய காட்டிலாக்க அதிகாரிகளாக, காடுகளை காப்பாற்றுறவங்களா, பசுமை மாறா காடுகளை உருவாக்குறவங்களா இருங்க. சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
இப்ப வந்து பிபிசி, பிபிசி என்னங்க? பிபிசி எது? உலகத்தின் மிக முக்கியமான ஒரு ஒரு செய்தி நிறுவனம். அதில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த காரணத்துக்காக அவர் வர சொல்லலை. அது அவ்வளவு பெருமை அவருக்கு இருக்குது. ஆனா அதை விட ஒரு முக்கியமான காரணத்துக்காக அவர் இந்த கூட்டத்துக்கு வர சொன்னேன். ரெண்டே நிமிஷம் பேசுங்க அப்படின்னு மிஸ்டர் செல்வகுமார் அவர்களை வர சொன்னேன். அது என்ன காரணம் என்பதை அவரே இப்போது சொல்வார்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கு நம்ம ஊரு? கண்டுபிடிச்சிட்டீங்களா நான் எந்த ஊர்னு? நான் விருதுநகர், விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவன். யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிறது நம்மளுடைய தமிழருடைய பண்பாடு. ஆனால் நம்ம ஊர் அப்படின்னு சொல்லி வர்றப்ப வந்து ஏதோ ஒரு அந்த பற்றுதல், பாசம், ஈர்ப்பு அதெல்லாம் வரும் பார்த்தீங்களா? ஏதோ ஒரு ஐரோப்பிய நாட்டில் போய் ஒரு இந்தியனை பார்க்குறப்ப ஒரு ஏற்படுற ஒரு உணர்வு, வட மாநிலத்தில் இருக்கப்போ ஒரு தமிழனை பார்க்குற ஒரு உணர்வு வந்து இந்த கோயம்புத்தூரில் வந்து விருதுநகர் மக்களான நம்முடைய மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிற உங்களை பார்க்குறப்ப எனக்கு கிடைக்கிது. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் வந்து இப்படி ஒரு சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக நாலு நாள், அதுவும் வந்து உங்களுடைய விடுமுறை காலத்தை வந்து பயனி செலவிட்டு இப்படி ஒரு விஷயத்தை கற்றுக்கிற வந்திருக்கீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். இப்படி ஒரு நிகழ்வுக்கு எங்களுடைய மண்ணின் மைந்தர்கள் வந்திருக்கிற இந்த ஒரு நிகழ்வுக்கு என்னைய வந்து காளிதாஸ் கூப்பிட்டதுக்காக நான் காளிதாஸுக்கு ஒரு சிறப்பு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இந்த இதழியல் பணியில் வந்து நான் எத்தனையோ விஷயங்கள், இன்னும் சொல்லப்போனால் விருதுநகர் மாவட்டம் என்னுடைய ஊரையும் சொல்லிடுறேன். அருப்புக்கோட்டை பக்கத்தில் பந்தல்குடிங்கிற ஒரு சிறு கிராமம் என்னுடைய ஊர்.
எத்தனை பேர் பந்தல்குடி? கை தூக்குங்க.
ஓ, வெரி குட். எந்த பள்ளி? அதே பள்ளியில் தான் நானும் ப்ளஸ் டூ வரைக்கும் படித்தேன். நானும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சாதாரண ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்தவன் இன்றைக்கு உலகத்தின் மிக உயரிய ஒரு செய்தி நிறுவனத்தில் பணியாற்றுறேன்னா வந்து எனக்கு வந்து எனக்கு ஒரு தனித்துவமான ஒரு அடையாளத்தை காண்பித்தது இந்த காடும் காட்டுயிர்களும் வனமும் சுற்றுச்சூழலும் தான். மேற்கு தொடர்ச்சி மலையோட இந்த இது நான் கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்தப்போ வந்து இந்த ஊர் பக்கம்லாம் நான் போய் பார்ப்பேன். பொள்ளாச்சி பொள்ளாச்சியில் நான் பணியாற்றி இருக்கிறேன். அங்கே பார்க்குறப்ப வந்து அங்கே இருக்கிற அந்த காடு, மலை, அந்த தென்னை தோப்பு எல்லாத்தையும் பார்க்குறப்ப வந்து கடவுள் ஏன் இப்படி ஒரு இயற்கையை வந்து ஒரு பாரபட்சமாக பட வச்சிருக்காரு, இயற்கையோ இறைவனோ ஏதோ ஒரு விஷயம் வச்சுக்கோங்க அப்படிங்களா யோசிப்பேன். ஆனால் எனக்கு இங்கே வந்த அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையோட மா மடியில் தான் நம்ம நம்ம விருதுநகர் மாவட்டத்துலேயும் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. ஆனால் அதோட அருமை நான்லாம் பிறந்ததுலேருந்து அந்த ஊருக்கு வந்து சிறுமலை போயிருப்போம், அந்த தரகுமலை அந்த மாதிரி சிவகாசி பக்கத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த மாதிரி ஊருக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கோம். ஆனால் அந்த ஊரில் வந்து எனக்கு வந்து நான் எந்த நம்ம ஊரில் என்ன ரிவர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆ, வைப்பாறு, வைப்பாறு மட்டும் உங்களுக்கு தெரியும். ஆ, குண்டாறு, வேற என்ன? அர்ஜுனா ரிவரு, இன்னொரு ரிவர் கிருதுமால், கௌசிகா நதின்னு ஒன்று இருக்குது. அந்த நதி இருந்த இடமே தெரியாது. இங்கே வந்து நான் விருதுநகர் மாவட்டத்தில் வந்து வந்திருக்கிறதுல இன்னொரு விஷயத்தை சொல்லணும்னு விரும்புகிறேன். இந்தியாவில் வந்து ஒரு மிக உயரிய விருது ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியான்னு சொல்லி மத்திய அரசு தரக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு தரக்கூடிய ஒரு விருது நான் வாங்கியிருக்கேன். அந்த விருது எதுக்காக எனக்கு கிடச்சிச்சின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் வந்து காவேரியோட கிளையாறு நொய்யல், நொய்யலுடைய கிளையாறு கௌசிகா நதி. இங்கே ஒரு கௌசிகா நதி இருக்குது. இந்த கௌசிகா நதி வந்து இருந்த இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் அழிக்கப்பட்டுருச்சு, ஆவணங்களே கிடையாது. ஒரு ஆர்டிஐயில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்து இதை வந்து கேட்குறப்ப வந்து கௌசிகா நதி அப்படி ஒரு நதியே இல்லைன்னு சொல்லி ஒரு பதில் வருது அரசாங்கம் தரப்புல இருந்து. ஆனால் அப்படி ஒரு நதி மேற்கு தொடர்ச்சி மலையில் பெரியநாயக்கம்பாளையம் பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல ஆரிஜின் ஆகி அது வந்து போய் சுல்தான்பேட்டை பக்கத்தில் ஒரு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ணி ஒரு நொய்யலுடைய கலந்து நொய்யல்ல இருந்து அது காவேரியில் போய் கலக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த டாக்குமெண்டேஷன் பண்ணோம். அது எங்கே ஆர்ஜின் ஆகுது, எங்கே டிஸ்டர்ப் ஆகிருக்கு, எங்கே தடுக்கப்பட்டிருக்கு ஆக்கிரமிப்பு, இதெல்லாம் எழுதி ஒரு ஆவணப்படுத்தணும். அந்த ஆவணப்படுத்துவதன் விளைவாக ஒரு பன்னிரெண்டு கிராம ஊராட்சிகள், எட்டு பேரூராட்சிகள் எல்லாத்துலேயும் வந்து தீர்மானம் நிறைவேற்றினாங்க. சட்டசபையில் பேசினாங்க, பார்லிமெண்ட்டில் பேசினாங்க. இன்றைக்கி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் சொல்லி ஒரு மிகப்பெரிய திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக வந்து இந்த கௌசியா நதியை வந்து மீட்டெடுத்து இன்னைக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து தடுப்பணை இது பண்ணி அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றப்பட்டு அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பல முப்பது ஆண்டுகளுக்கு பின்ன வந்து அந்த கௌசியா நதி உயிர் பெற்று இன்றைக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் குளம், குட்டை, கம்மாய்களை வந்து அதை நிறைச்சு மீண்டும் விவசாயம் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் உருவாகியிருக்கு. இந்த ஒரு செய் இந்த ஒரு கட்டுரையை கொண்டு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி இது பண்ணதுக்காகத்தான் அந்த விருது கொடுத்தாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து இன்றைக்கி எத்தனையோ ரிவர், இந்த கௌசியா ரிவரை காப்பாற்றுறதுக்கு நம்ம இல்லை. நம்ம எந்த ஊர்லேயோ எங்கேயோ வந்து நம்ம ஒரு நதியை காப்பாற்றுறோம், நம்ம ஊரில் இதை காப்பாற்ற முடியலைங்கிற ஆதங்கம், வருத்தம், வேதனை எல்லாமே எனக்கு இருக்குது. எங்கள் ஊரில் வந்து கம்மாய் இருக்குது பந்தல்குடியில். நான் இருந்தப்போ சின்ன பிள்ளையில இருக்கப்ப நான் கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு கிலோமீட்டர் வந்து எங்கள் கிராமத்துலேருந்து நடந்து போகணும். போகிற வழியில் ஓடைகள் இருக்கும். மழை காலத்தில் அந்த ஓடைகளை நதி இதை கடந்து தான் நாங்கள் போக வேண்டியிருக்கும். பாலமெல்லாம் இருக்காது. அந்த கம்மாய் வழியாக போவோம், சுற்றி வரணும் மழை நிறைஞ்சிருச்சுன்னா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கண்மாயில் அந்த கண் மட்டும்தான் இருக்குது, மற்றதெல்லாம் மாயமாயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே கிராமம் அப்படியே ஊராக வந்துருச்சு. நாங்களும் வந்து அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வந்து எத்தனையோ ஆர்டிஐ ஆக்ட் போட்டு ஏதாவது கேளுங்கன்னா அங்கே எத்தனையோ விதமான இடையூறுகள், பிரச்சனைகள், இன்றைக்கி வரைக்கும் அதை மீட்க முடியலை. நீங்கள் இங்கே இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, நம்ம ஊருடைய நம்ம மாவட்டத்துடைய முக்கியமான அடையாளம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது ஒருத்தர் சொல்லுங்கள். ஆ, நம்ம மாவட்டத்துடைய மிக முக்கிய பெருமை அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வெரி குட், அருமையான பதில். இந்த காமராஜர் நேற்று parambikulam போனீங்களா? parambikulam அந்த அந்த திட்டம் என்ன திட்டம்னு உங்களுக்கு தெரியுமா? இருக்காது. நதிகளை பற்றி சொல்லியிருப்பாங்க, காட்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஆ, parambikulam ஆழியாறு பாசன திட்டம்ங்கிற ஒரு திட்டம், ஒரு மாபெரும் திட்டம், ஆசியாவோட மிகப்பெரிய பாசன திட்டம், பொறியாளர்களின் அற்புதம், மார்வலஸ் ஆஃப் இன்ஜினியரிங் சொல்லி சொல்லுவாங்க அதை வந்து. இதில் மலையில் பாயக்கூடிய ஆறு ஆறுகளையும் சமவெளியில் பாயக்கூடிய இரண்டு நதிகளையும் சேர்த்து எட்டு இடங்களில் வந்து டேம், parambikulam, ஆழியாறு, மேல்நீராறு, கீழ்நீராறு, தூணக்கடவு, பெருவாரி பள்ளம், பாலாறு, இந்த மாதிரி வந்து எட்டு ரிவர்களை வந்து இணைச்சு அங்கங்கே அணை கட்டி அதை பாசனத்துக்கு, குடிநீருக்கு, நீர்மின் உற்பத்திக்கு அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்களுக்கு இது பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணது யாருன்னு தெரியுமா? காமராசர். அவருக்கு அப்புறம் ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இதே பாசன திட்டத்தில் ஆனைமலையாறு, நல்லாறுன்னு சொல்லி ரெண்டு இன்னும் அணைகளை வந்து கட்ட வேண்டியிருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை கட்ட முடியலை. என்ன காரணம்னா பல காரணங்கள்.
யாருனாலே அரசாங்கம் ஒரு இது இல்லை. அன்னைக்கு வெறும் ஒன்னேகால் லட்சம் ஏக்கருக்காக வந்து துவக்கப்பட்ட இந்த திட்டத்தில் வந்து இன்னைக்கு நாலரை லட்சம் ஏக்கர் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒன்றரை லட்சம் குடும்பங்கள், விவசாய குடும்பங்கள் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஐம்பது டிஎம்சி கொடுக்கக்கூடிய இந்த எட்டு அணைகளை தவிர்த்து கூடுதலாக நம்மால் ஒரு அணையை கூட கட்ட முடியவில்லை. இதுதான் வந்து நம்முடைய காமராசருடைய பெருமை. ஆனால் அவரால் வந்து நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் ஏன் இப்படி ஒரு பெரிய அணையை கட்ட முடியலை? ஏன்னா ஆறுகளில் கிடையாது. இன்னைக்கு வந்து இங்கே இன்டர்ஸ்டேட் ரிவர் இருக்குது, பவானி இருக்குது, சிறுவாணி இருக்குது, அமராவதி இருக்குது, எல்லாமே காவேரி. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான் அதுக்கான தாய் மடி. என்ன அங்கே இருக்கிற சார் சொன்னார், அற்புதமான ஒரு இது சார், ஒன்றரை மணி நேரம் நான் வந்து ஒரு பத்து வருஷம் படித்த எல்லா விஷயங்களையும் வந்து நீங்கள் ஒரு கிரகி இது பண்ணி இந்த குழந்தைகளுக்கு எப்படி நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும்னு வந்து நினச்சிங்களோ அதை வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லி கொடுத்தீங்க. நானும் பார்த்தேன். உங்களுக்கு இதில் என்ன தெரியுதுன்னா, நான் வந்து இந்த என்னுடைய அந்த கட்டுரையில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டிருப்பேன். என்னுடைய கட்டுரை ஐந்து நாள் அந்த கௌசிகா நதி கட்டுரையில் வந்து நான் குறிப்பிட்ட ஒரு விஷயம், சார் வந்து அதை ஃபினிஷிங்கில் முடிச்சிருந்தார். உங்களால் வந்து ஒரு நூறு கோடி ரூபா கொடுத்தா வந்து நம்மளால் வந்து ஒரு பாலம் கட்ட முடியும். ஆயிரம் கோடி ரூபா இருந்துச்சுன்னா ஒரு பைபாஸோ வேறு ஏதோ ஒரு ஒரு இது கூட, பத்தாயிரம் கோடி இருந்துச்சுன்னா ஒரு துணைக்கோள் நகரம், ஒரு சேட்டலைட் சிட்டியை கூட நம்மளால் உருவாக்க முடியும். எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தால் உங்களால் ஒரு நதியை உருவாக்க முடியும் அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். நம்மளால் முடியுமா? அது முடியுமா? ஒரு நதியை நம்மளால் உருவாக்க முடியும்? ஒரு காட்டை உருவாக்க முடியுமா? ஒரு மரத்தை உருவாக்கலாம். மரங்கள்லாம் சேர்ந்தா காடாயிராது, இருக்கிற காட்டை மட்டும்தான் காப்பாற்ற முடியும். மரங்கள் நான் வந்து வளர்த்தோம்னா நம்ம ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணலாம், கார்பனுடைய அளவை அளவீட்டை குறைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இருக்கிற காட்டை காப்பாற்றினா மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற ஆறுகள், இந்த ஆறுகள் வந்து உயிர்ப்போட இருக்கும். இந்த இதுக்கு வந்து நீங்கள் காடுகளை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் எந்த பணிக்கு நீங்கள் எதிர்காலத்தில் வந்து எந்த பணிக்கு வேணாலும் போகலாம், இது பண்ணலாம். நீங்கள் அரசு பணிக்கு போங்க, தனியார் பணிக்கு போங்க, வெளிநாட்டு பணிக்கு போங்க, அரசியலுக்கு வாங்க, எதுக்கு வேணாலும் வாங்க. ஆனால் இன்னைக்கு விதைக்கப்பட்ட இந்த விதை உங்களுக்குள் ஒவ்வொரு நாளும் துளிர் விட்டு கிளையாகி மரமாகி பெரும் விருட்சமாகி நீங்கள் போகும் இடத்தெல்லாம் அந்த வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு நிழலை பரப்பணுங்கிறதான் நான் இந்த விஷயத்தில் நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுக்கக்கூடிய ஒரே வேண்டுகோள். உங்கள் அனைவரையும் இன்று சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி. உங்கள் அனைவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சில நாட்களுக்கு முன்பாக விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஜெயசீலன் ஐஏஎஸ் அவர்கள் அழைத்து எங்கள் மாவட்டத்தை சார்ந்த பசுமை ஆர்வலர்கள், பள்ளிகளை சார்ந்த பசுமை ஆர்வலர்களுக்கு இயற்கை சார்ந்த ஒரு பயிற்சி வகுப்பு நடத்தி கொடுக்க முடியுமா என்று கேட்டார்கள். பள்ளி மாணவர்கள், அதுவும் குறிப்பாக பெரும்பாலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நடத்தப்படுகிறது என்கிற போது மனமும் வந்து ஒத்துக்கொண்டோம். அவர் கூறிய உடனே அதற்கான ஏற்பாடுகளை செய்தோம். இந்த இப்படி பள்ளி மாணவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னபோது காஸ்பாஸ் என்று சொல்லக்கூடிய Central Academy for State Forest Service அந்த நிறுவனத்தினுடைய முதல்வர் திரு திருநாவுக்கரசு ஐஎஃப்எஸ் அவர்களை சந்தித்தோம்.
ம்
அவர் உடனடியாக எங்கள் வளாகத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், உணவு இங்கு ஒரு சலுகை விலையில் உணவு நாங்கள் இங்கு செய்து தருகிறோம், எங்கள் வளாகத்தினுடைய அரங்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள்.
ம்
பெரும் மகிழ்ச்சி அடைந்தோம். உடனடியாக ஆனைமலை புலிகள் காப்பகத்தினுடைய கள இயக்குனர் மற்றும் கோவை மண்டல வன அலுவலர் திரு வெங்கடேஷ் ஐஎஃப்எஸ் அவர்களை சந்தித்தோம். அவரும் என்னால் என்ன உதவிகள் பர parambikulam போவதற்கு, வாகனத்தில் செல்வதற்கு அந்த அனுமதி பெற்றுத் தருகிறோம், யானைகள் முகாமுக்கு செல்வதற்கு அனுமதி பெற்றுத் தருகிறோம் என்று சொன்னதோடு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கவும் அவர் முன் வந்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். அதே போல் Institute of Forest Genetics and Tree Breeding அந்த அமைப்பினர் அவர்களுடைய வளாகமான வன வனமலரில் இந்த மாணவர்கள் தங்குவதற்கான ஒரு சலுகை விலையில் தங்குவதற்கான ஒரு ஏற்பாடையும் செய்து கொடுத்தார்கள். இப்படி பல அரசு துறை நிறுவனங்கள் இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறோம். நாலு நாட்கள் திட்டமிட்டோம். நாலு நாட்களும் இரண்டு விதமாக திட்டமிட்டோம். ஒன்று, மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல், குறிப்பாக காடு மற்றும் காட்டுயிர்கள் பற்றிய அறிவியலாளர்கள், ஆய்வாளர்கள், மருத்துவர்கள், கால்நடை மருத்துவர் ஆகியோரோடு ஆகியோரோடு அவற்றை பற்றி ஆழமான செய்திகளை மாணவர்களுக்கு கொண்டு செல்வதிலே அந்த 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 வேலையை செய்தோம். அவர்கள் பல பல இந்த ரிசோர்ஸ் பர்சன் இங்கே இங்கே வந்து வகுப்பெடுத்தார்கள். அந்த வகுப்புகள் அனைத்தும் ஒரு சிறப்பாக மாணவர்கள் அதில் உள்வாங்கினார்கள், கேள்வி கேட்டார்கள். அதனூடே parambikulam மற்றும் topslip பகுதிகளுக்கு பேருந்தில் சென்று காட்டுப்பகுதியை, காட்டுயிர்களை நேரில் கண்டு அங்கேயே களத்தில் பறவைகள் காண்பது, யானைகள் முகாம் பற்றி, புலிகள் காப்பகங்கள் பற்றியெல்லாம் அங்கு பல்வேறு நிபுணர்கள் வகுப்பெடுத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக மீண்டும் ஒரு அரை நாள் வகுப்புகள் வெவ்வேறு தலைப்புகளில், வீட்டில் என்ன செய்யலாம் என்ப தலைப்பில் ஒவ்வொருத்தரும், பள்ளிக்கூடத்தில் என்ன செய்யலாம் சூழலியலுக்காக, இது போன்ற, அதேபோல் யானை கணக்கெடுப்பு எப்படி, புலிகள் கணக்கெடுப்பு எப்படி போன்ற செய்திகள் பகிரப்பட்டன. அதனோடு இங்கே கோவையில் இந்த இன்சு இந்த வனமரபியல் மற்றும் மரப்பெருக்க நிறுவனத்தினுடைய காஸ் அருங்காட்சியகம், வன அருங்காட்சியகம், அதற்கு அழைத்து சென்று அங்கும் நிபுணர்களால் அதை பற்றி விளக்கி அது ஏன் அவசியம் என்று சொல்லி அங்குள்ள ஒவ்வொன்றையும் விளக்கினார்கள். இதனுடைய வந்து இன்னொரு கல அனுபவம் பெறுவதற்காக அத்திக்கடவு பகுதி, பவானியாறு தமிழ்நாட்டில் நுழைகிற இடம், ஒரு ஆற்றங்கரையோரம் பறவைகளுடைய ஹார்ன்பில் போன்ற இருவாச்சி போன்ற பறவைகளுடைய வாழ்விடங்களை அங்குள்ள பழங்குடிகளுடைய குடியிருப்புகளையும் பார்த்து அவற்றை கண்டுகளித்ததோடு அங்கு இருக்கக்கூடிய பழங்குடிகளால் நடத்தப்படக்கூடிய அந்த பரளிக்காடு இயற்கை சுற்றுலா முகாம் சென்று அந்த முகாம் எப்படி நடைபெறுகிறது என்பதை மாணவர்கள் அறிந்து திரும்பினார்கள். அவர் அது இந்த அனுபவங்களை எல்லாம் மாணவர்கள் தங்களுடைய உள்ள கிடக்கையில் தேக்கி வைத்திருக்கிறார்கள். அவற்றையும் பகிர்ந்து கொண்டார்கள். இப்படி நாலு நாட்கள் பள்ளி மாணவர்களுக்கு, ஒன்பது பதினொன்று படிக்கிற பள்ளி மாணவர்களுக்கு ஒரு இயற்கை முகாம் தொடர்ந்து நடைபெற்றது. இதுதான் முதல் முறை. அந்த இயற்கை முகாம் ஒரு பெரிய மகிழ்ச்சியை எங்களுக்கு தருகிறது, உத்வேகத்தை தருகிறது. தமிழகத்தில் உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் இது போன்ற ஒன்றை நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் தருகிறது. தொடர்ந்து இதை செய்யலாம் என்பதற்கான ஒரு முதல் நிகழ்ச்சியாக இத்தகைய நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
இப்போ இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி வந்து நாலு நாள் ப்ரோக்ராம்ங்கிறது ஒரு சவாலான விஷயம். இதை ஃபஸ்ட் முறை முதன் முறையாக செஞ்சுருக்கீங்க. அது அரசு பள்ளி, உதவி பெறும் பள்ளி அந்த மா மாணவர்களுக்கு பண்ணும்போது பொதுவாகவே ப்ரைவேட்டில் படிக்கிறவங்க தான் ரொம்ப அறிவுபூர்வமாக இருப்பாங்கங்கிற ஒரு எண்ணப்போக்கு இருக்கும். இப்போ இந்த மாணவர்களுடைய ஸ்கில்லை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பிரமாதமாக இருந்தது.
ம்
அவ்வளவு நுட்பமாக அவர்கள் கேட்டார்கள். பொதுவாக விருதுநகர் போன்ற பகுதிகள் காடுகள் தொலைவில் இருக்கக்கூடிய இடம்.
ம்
அவர்கள் இங்கு வந்து புதிதாக காடுகளை பற்றிய செய்திகளை அறிந்து அவற்றை உள்வாங்கி அவற்றுக்குள் அவர்களுக்குள் வினா வந்து கேள்வி கேட்டார்கள். எந்த பள்ளிக்கூடம் என்பதெல்லாம் இல்லை, எல்லா மாணவர்களும் சரியான வாய்ப்பு கொடுத்தால் மிகச்சிறந்த அறிவை வெளிப்படுத்துவார்கள் என்பதற்கு இந்த முகாமே கா ஒரு பெரிய உதாரணமாக இருந்தது. அவர்கள் தங்கள் முழு திறமையும் உள்வாங்கி வெளிப்படுத்தினார்கள். இந்த இயற்கையை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் யாருக்கும் சளைத்தவர்கள் என் அல்ல என்பதை போல்தான் அந்த ஆர்வம் வெளிப்பட்டது. நிச்சயமாக இது ஒரு மிக பயனுள்ள நிகழ்ச்சியாக கலந்து கொண்ட மாணவர்களுக்கு மட்டுமல்ல, நடத்திய எங்களுக்குமே அந்த அந்த உணர்வு தான் ஏற்பட்டிருக்கிறது.
உங்களுடைய ஓசை அமைப்பு வந்து கோயம்புத்தூர், நீலகிரி, பக்கத்தில் இருக்க ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதியில் நிறைய ப்ரோக்ராம். இது இது வந்து முதன்முறையாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு அது விருதுநகர்லேருந்து, அது கந்தகம்மன்லேருந்து கூப்பிட்டு வந்து இங்கே வந்து நடத்தியிருக்கீங்க இல்லையா? ஏன் இங்கே பக்கத்தில் பண்ணலான்னு தோணலையா? இல்லை கலெக்டரே அவர் கூப்பிட்டு சொன்னதுனால இது தோணுச்சா எப்படி?
கோவை போன்ற பகுதிகளில் ஒரு நாள் முகாமெல்லாம் தொடர்ந்து நடத்தி இருக்கிறோம்.
ம்
ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவரே மிகுந்த ஆர்வத்தோடு, அவருடைய ஆர்வம் தான் இதற்கு காரணம், தங்கள் பள்ளி மா தங்கள் மாவட்ட மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு ஆளுமைகளாக உருவாக்குவதற்கு இயற்கை சார்ந்த ஆளுமைகளை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் அழைத்திருக்கார்.
ம் ம்
மாவட்ட ஆட்சித்தலைவரே இவ்வளவு ஆர்வமாக இருக்கும்போது அதை நடத்த வேண்டும் என்று இதற்கு முழு முழு ஈடுபாட்டோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தினோம்.
இந்த நாலு நாள் முகாமில் உங்களுக்கு வந்து சவாலாக இருந்த மாதிரி ஏதாவது விஷயங்க? ஏன்னா நாலு நாள் முகாம் அது பள்ளி குழந்தைகளை அப்பா அம்மா அனுப்புறதே பெரிய விஷயம். ஒரு நாள் ரெண்டு நாளுக்கே பயப்படுவாங்க. எப்படி உங்களோட உணர்ந்தீங்க நீங்கள்?
இல்லை, நாலு நாட்களும் என்ன முதலில் நன்றி சொல்ல வேண்டியது இந்த இதை ஒருங்கிணைத்து நடத்திய அரசு துறை நிறுவனங்கள், அவர்கள் கொடுத்த பேராதரவு தான். தங்குவதற்கிடம், நடத்துவதற்கான அரங்கு, உணவு ஏற்பாடு, அவங்க ஒன்று காடுகளுக்கு போவதற்கான அனுமதி போன்றவையெல்லாம் அவர்கள் கொடுத்ததினால்தான் வனத்துறை, இந்த காஸ்பாஸ் நிறுவனம், ஐஎஃப்ஜிடி நிறுவனம் ஆகியவற்றுடைய பங்களிப்பு தான் இதில் பெரிதாக இருந்தது. இன்னொன்று, இங்கு இத்தனை ஆண்டுகள் வேலை செய்ததனால் கிடைத்த அந்த அனுபவம் பல்வேறு அறிஞர்களை கூப்பிட்ட உடனே அவர்கள் வந்து இந்த மாணவர்களுக்கு வகுப்படுத்தார்கள். ஏறக்குறைய பதினைந்து இருபது பேர் இதில் தங்களுடைய ஆழமான அறிவை மாணவர்களிடம் பகிர்ந்து கொண்டார்கள். அது தொடர்ந்து இயங்கினால் கிடைத்த வாய்ப்பு. சவால் என்று இதில் எதுவும் இல்லை. ஆனாலும் நாலு நாள் என்பது முதல் முயற்சி. மாணவர்களை பெரும் மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது என்பதுதான் சிறப்புக்குரியது.